Hi friends, welcome to Metro Story. Bus எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி சீன்ஸ் வந்து வரப்போகுதுங்க அப்கமிங்கில். என்னென்னு பார்க்குறீங்களா? அதோ நம்ம தலைவர் வந்துட்டார் பாருங்க, விஜய். ஸோ பேக்கையும் பொட்டியும் தூக்கிட்டு வந்து நம்மளுடைய காவேரி வீட்டிலேயே செட்டில் ஆக போகிறாருன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நம்ம காவேரியுடைய அம்மா சாரதாமா இருக்காங்களே, நான் விஜய் தம்பிக்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட பேசணும்னு ஒரு விஷயம் வந்து நம்ம சொல்லியிருந்தாங்க. சீரியலில் போயிட்டு இருந்தது. அவங்க வந்து போட்ட கண்டிஷன் இதுவாக தான் இருக்கும். மேபி எனக்கு வீட்டோட மாப்பிள்ளையா, உங்கள் வீட்டில் வந்து என் பொண்ணுக்கு மரியாதை இருக்காது, ஸோ அதனால் நீங்கள் வந்து இங்கே தான் இருக்கணும், அவள் எப்பயுமே வந்து நல்லா இருக்கணும், யாருடைய இதுவும் இல்லாமல் டார்ச்சர் இல்லாமல் அவள் வந்து நல்லா வாழணுன்ற மாதிரி ஒரு டிமாண்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பட் பொண்ணு வந்து அங்கே போயிட்டு நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு யோசிக்கிற அம்மா வீட்டோட மாப்பிள்ளைன்னும் போது எந்த மாதிரி அவங்க எதையும் நினச்சி பார்க்காம ஒரு ட டேர்ம்ஸ் கண்டிஷன் போட்டாங்களான்னு தெரியல. பார்ப்போங்க அப்கமிங்கில் எந்த மாதிரி அவங்க வந்து கண்டிஷன் போட்டிருக்காங்க. பட் அவரு கிளம்பி வந்துட்டார் நம்மளுடைய ஆள். ஸோ எது எப்படியோ ஆனால் வீக்கா ரீயூனியன் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்துட்டோம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ஃபேன்ஸ் பயங்கர ஹாப்பியில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். Because டேரக்டரும் இது போதுங்களா, இன்னும் கொஞ்சம் வேணுமான்ற மாதிரி தான் என்ஜாய் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காரு. எஸ், அப்கமிங்கில் நம்மளுடைய விஜய் காவேரி ரீயூனியன் வரப்போகுது. ஸோ எல்லோரும் இது ஒரு ஹாப்பி நியூஸ் தான், பாசிட்டிவ் தான் நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து இதை தொடர்ந்து வேறு எதனா எப்படி வந்து ட்ராக் வந்து மூவ் ஆகுதுன்றதை அடுத்த நம்மளுடைய வீடியோலேயே நீங்கள் பார்க்கலாம், சரிங்களா? நம்மளோட மெட்ரோ ஸ்டோரி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன் கொடுத்துங்க, ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? Okay, thank you.